வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது சோயா பீன்ஸ் வச்சு ஒரு மசாலா சுண்டல் பண்ணலாம். அதிக புரோட்டீன் சத்து நிறைந்த சோயா பீன்ஸ் மசாலா சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். சோயா பீன்ஸ் சுண்டல் செய்கிறதுக்காக 1.5 உலக்கு 300 கிராம் சோயா பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை 2 தடவை கழுவிட்டு நல்லா சூடாக கொதிக்கிற தண்ணி வச்சு ஊற வச்சிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் ஊறிக்கும். எப்படியும் ஒரு 6-7 மணி நேரம் குறைஞ்சது ஊறணும். அப்போ தான் சீக்கிரம் வேகும், இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகும். ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த தண்ணியை நம்ம சோயா பீன்ஸோட ஊற்றிடலாம். மூடி வச்சுட்டேன். ஒரு 8 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு மசாலா சுண்டலாக நம்ம பண்ணலாம். சோயா பீன்ஸ் ஊற வச்சு 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இந்த தண்ணியோடையே நம்ம ஊற்றி குக்கரில் வச்சு நம்ம வேக வச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடலாம். இன்னும் கொஞ்சம் குக்கர் மூடி போட்டு மூடிட்டு வெயிட் போட்டிருக்கேன். ஒரு 6 சவுண்டு 7 சவுண்டு வரலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் மற்ற தாளிக்கும் போது சுண்டலுக்கு போட வேண்டியதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சோயா பீன்ஸ் மசாலா சுண்டல் செய்கிறதுக்கு நான் எல்லா பொருளும் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு சொல்கிறேன். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். புதினா ஒரு கைப்பிடி நல்லா ஃபுல்லாக அழுத்தி ஒரு கைப்பிடி அளவுக்கு. அதே மாதிரி கொத்தமல்லி தலையும் எடுத்து வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு இஞ்சி. ஒரு 12 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன பல்லாக இருக்குது, 12 பல் பூண்டு. தேங்காய் துருவல் ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் பொருத்தி வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சோயாபீன்ஸ் 4 சவுண்டு தான் விட்டேங்க. நல்லா வெந்துருச்சு. நல்லா அது நம்ம சுடுதண்ணியில் ஊற வச்சதுனால நல்லா வெந்துருச்சு. 4 சவுண்டு தான் விட்டேன். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி தழை எல்லாம் மிக்சியில் போட்டு சும்மா ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மிக்சியை சுத்தம் பண்ணி கொஞ்சமாக இருந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம். கடுகு சீரகம்லாம் பொரிஞ்சிருச்சு. உளுத்தம்பருப்பு கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை அதோட போட்டுடலாம். பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை.
ஒரு பாதிக்கு மேலே வதங்கினா போதும். முக்கால்வாசி வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம்னா இதெல்லாம் நம்ம ஊற்றிடலாம். இதோட ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை நம்ம சேர்த்துடலாம். நேரமாக ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம இதெல்லாம் ஊற்றிடலாம். ரொம்ப நேரம் பொன்னிறமாக வதங்கணும் இல்லை. இதை அரைச்சி வச்சோம் இல்லையா, அதெல்லாம் ஊற்றிட்டு கொஞ்சம் அனல் குறைச்சி வச்சிடலாம். இதெல்லாம் தண்ணி சுண்டினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சோயா பீன்ஸு, அதை போட்டு கலரலாம். புதினா, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போயிடுச்சு. தண்ணியும் ஓரளவு சுண்டி வந்துடுச்சு. இப்போ வேக வச்ச சோயா பீன்ஸை இதில் போட்டுடலாம். கொண்டக்கடலை, பாசி பயிரெலாம் வேக வச்சு தாளிக்காமல் கூட சாப்பிட முடியும். சோயா பீன்ஸ் கொஞ்சம் சாப்பிட முடியாது, மசாலா வாசனையோடு இருந்தால் தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வதங்கின மசாலா எல்லாமே சோயா பீன்ஸில் கரண்டு வர மாதிரி நம்ம கிளறிடலாம். அரைச்சி விட்டு வதக்கின மசாலா எல்லாமே சோயா பீன்ஸ் மேலே எல்லாம் பரவலாக பட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் துருவல், கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கிளறிடலாம். புரோட்டீன் சத்து அதிகம் உள்ள சோயா பீன்ஸ், சுவையான ஆரோக்கியமான சோயா பீன்ஸ் மசாலா சுண்டல் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாயு தொந்தரவு அதெல்லாம் இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் இதில் இஞ்சி பூண்டு புதினா இதெல்லாம் சேர்த்துருக்கனால ஒன்றும் தொந்தரவு பண்ணாது. சுவையான ஆரோக்கியமான இந்த சுண்டல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.